நண்பர்களே இந்த குழந்தையின்மை இருக்கிறவங்க இந்த விந்து அணுக்கள் குறைபாடு இருக்கிறவங்க தாந்திரீக தாம்பத்தியத்துல பிரச்சனை இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்குதுங்க தாந்திரீக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேர்ல நான் ஒரு தீர்வு வச்சிருக்கிறேங்க ஒரு மாச கோர்ஸுங்க ஆமாங்க ஒரு மாச கோர்ஸ் டெய்லி ரெண்டு மணி நேரங்க தாந்திரிக தாம்பத்தியம் ஃபுல்லா அக்குவேர் ஆணி வேற கத்துக்கலாங்க இரண்டாயிரம் ரூபாய் கட்டணத்துல தினமும் ரெண்டு மணி நேரம் தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பு கலந்து கொள்ளுங்க இந்த வகுப்பு மே தேதி தேதி முதல் ஜூன் வரை ஆன்லைன் மூலம் என்பது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான ஒரு விஷயங்க இதெல்லாம் நம்ம அந்த காலத்துல பாட்டி பாட்டியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க இப்போ அதை மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்கங்க குறிப்பா இந்தியால இல்லவே இல்லைங்க நீங்க யூரோப் கண்ட்ரீல்லாம் போய் பாருங்களேன் ஐரோப்பிய நாடுகளில் எல்லாருக்கும் தெரியுதுங்க அது கிளாஸ் நடந்துகிட்டு இருக்குதுங்க எல்லோரும் போயிட்டு வராங்க எல்லோரும் கற்றுக்குறாங்கங்க பல நாடுகளில் தந்திராங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க எங்கே கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டால் நாங்கள் இந்தியாவில் வந்து கற்றுக்கிட்டோன்னு சொல்கிறாங்க ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாரை கேட்டாலும் தெரிலங்கிறாங்க இதை பற்றி பேசுகிறதே அறிவுறுப்பாக நினைக்கிறாங்க அவமானமாக நினைக்கிறாங்க புரிஞ்சுக்குங்க எல்லோரும் கல்யாணம் பண்ணுறோமா இல்லையா எல்லோரும் குடும்பம் நடத்துகிறோமா இல்லையா யோசிச்சு பாருங்க இது சாதாரணமாக வீட்டில் நடக்கிற விஷயம் விஷயம்தானே ஆனா அதை பத்தி ஒன்றுமே தெரிஞ்சுக்காம இருக்கிறது வந்து யோசிச்சு பாருங்க எனவே தந்திரா கற்றுக்கொள்ளுங்கள் கண்டிப்பாக அனைவருக்கும் இது மிகவும் உபயோகமாக இருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் எனவே தந்திரா ஒவ்வொரு மனிதனுடைய தேவை என்பதை உங்களுக்கு நான் கூறுகிறேன்